சீமானோட ஆதரவு பெற்ற வேட்பாளர் கர்நாடகா தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காருங்க. இதுதான் ஒரு மிகப்பெரிய செய்தியாக பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலே வந்து நாம் தமிழர் கட்சிக்குன்னு பெருமளவில் ஒரு இளைஞர்கள் படையே இருந்தாலும் கூட அவர்களுக்கு தேர்தல் ரீதியான வெற்றி அப்படிங்கிறது பெருமளவு கை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் கூட வாக்குகள் சதவீதத்தில் அவங்க ஒவ்வொரு தேர்தலையும் அதிகரிச்சுட்டே போகிறாங்க. அதனால் அந்த கட்சி ஒரு தோல்வி கட்சியாக பார்க்கப்படுவதே இல்லை, அது முன்னேறி வரக்கூடிய ஒரு கட்சியாக தான் பார்க்குறாங்க. அந்த வகையில் கர்நாடகா நடக்க இந்த தேர்தலில் தக்ஷன் புட்டன்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து வாக்கு கேட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி ஏன் இவருக்கு வாக்கு கேட்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அவர் முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்த தொழில்கள் எல்லாத்தையும் ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுல மிக முக்கியமான ஆளாக இருந்தார். அதுவும் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் கிட்ட மட்டுமே அதிகப்படியான விஷயங்களை பேசி நான் வெற்றி பெற்றால் நம்மளுடைய இந்த கிராமம் வேற மாதிரி மாற்றுவோம் அப்படிங்கிற பல வாக்குறுதிகளை அவர் கொடுத்துருக்காரு. அவருக்காக அங்கே இருக்க சினிமா ஸ்டார்ஸ் எல்லாருமே வந்து பேசியிருக்காங்க. அதிகபட்சமாக அவரை வந்து பெரிய மீடியாக்கள் எதுவும் கவனிக்கலனாலும் ஒவ்வொரு யூடியூப் மீடியாக்களும் கவனித்து அவர்கிட்ட தனியாக சின்ன சின்ன இன்டர்வியூ பைட் அந்த மாதிரியெல்லாம் எடுத்திருக்காங்க. அவருடைய அந்த விவசாய விஷயங்கள் எல்லாத்தையும் கவனிக்கும் போது தான் நிச்சயமாக இவர் வந்தால் இங்கே ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு ஃபார்மரோட மகனாக வரும்போது தான் வந்து அதுக்கான அத்தனை விடயமும் அவர்களுக்கும் புரியும் அப்படிங்கிறது புரியுது. அதே நேரத்தில் இவருடைய இந்த அரசியல் கொள்கையெல்லாம் பிடித்து தான் நாம் தமிழர் கட்சி அவருக்கு ஆதரவு அளிச்சிருக்காங்க. தற்போது இவருடைய வெற்றி அப்படிங்கிறது அங்கே கர்நாடகாவில் எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்களோ அதே அளவுக்கு நாம் தமிழர் கட்சியும் இணையத்தில் இந்த விஷயங்களை பதிவு செய்து ரொம்பவும் சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. வெற்றி பெற்றிருக்க தர்ஷன் புட்டனியா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்லிச்சு இதற்கு ஆதரவு கொடுத்த நாம் தமிழர் கட்சிக்கும் அவருடைய சார்பாக நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வோம். மேலும் இவருடைய வெற்றியை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லிடுங்க.